நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலக அரசியலில் எதிர்பார்த்திடாததை எதிர்பார்த்திடுங்க. நம்ம யாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்படிப்பட்ட சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். வரலாற்றிலேயே எனக்கு தெரிஞ்சு, அதாவது கடந்த ஒரு இருபது ஆண்டுகளில் அமெரிக்காவுக்கு எதிராக இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நம்ம போட்டிருக்கவே மாட்டோம் ரீசெண்ட் இயர்ஸில். ஸோ அந்த அளவுக்கு நம்ம அமெரிக்காவுக்கு எதிராக பெரிய அளவுக்கு களமிறங்கிட்டோம் அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. நேற்று ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு எதிராக ஒரு பயங்கரமான ஸ்டேட்மெண்ட்டை வந்துட்டு சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட அதிக டேரிஃபை இருபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு மேலே நான் இந்தியாவுக்கு டேரிஃப் நிறையா விதிக்க போகிறேன். ஏன் அப்படின்னா உக்ரைன் ரஷ்யா போரில் ரஷ்யா உக்ரைன் மக்களை கொன்னுட்டு இருக்காங்க. ஆனால் அதை பற்றியெல்லாம் இந்தியா கவலைப்படாமல் ரஷ்யா கிட்டேருந்து ஆயிலை வாங்கி அதை லாபத்துக்கு உலக சந்தையில் விற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்தியா மேலே வெளிப்படையாக ஒரு பெரிய குற்றச்சாட்டை ட்ரம்ப் வச்சுருந்தார். அதுக்கடுத்து இப்போ இம்மீடியட்டாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கினா அமெரிக்க நேரப்படி திங்கக்கிழமையாக கூட வந்துட்டு இருக்கலாம். இப்போ பிரேக்கிங் நியூஸ் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறது சிஎன்பிசி பத்திரிகைக்கு, நான் வரப்போகிற இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளே இந்தியாவின் மீது அதிக டேரிஃபை போட போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. எதனால நேற்று தான் வந்துட்டு இப்படி சொன்னார் ட்ரம்ப், இன்னைக்கு திருப்பி ஏன் அப்படி சொல்லியிருக்கிறாரு, ஏன் திருப்பி பேசுகிறாரு அப்படின்னா, நேற்று நம்ம ட்ரம்ப் சொன்னதுக்கு ஒரு பதில் சொல்லிட்டோம். ஸோ அதனால் மனுஷனால் அப்படியே அடக்கிக்கிட்டு அம்மிக்கி இருக்க முடியாது. இந்தியா ஒன்று சொல்லிட்டாங்கல்ல, நான் வந்து இந்தியாவுக்கு வந்து இன்னும் பெரிய ப்ரெஷரை போடுறேன், நீ எனக்கு எதிராக பேசுனா அது உனக்கு ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்றத காட்டுறதுக்காக ட்ரம்ப் வந்து திருப்பி இன்னைக்கு மறுபடியும் பேசியிருக்கிறாரு. நம்ம இதுக்கு பதில்லாம் சொல்ல தேவையில்லை. நேற்று நம்ம பேசினதே எல்லா விஷயத்துக்கும் வந்துட்டு பதில் சொல்லியாச்சு நம்ம. அதுவே ட்ரம்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கும், மேற்குலக நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் வந்து ஏற்படுத்தியிருக்கும். சரி, நேற்று நம்ம அப்படி என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு போட்டோம்? நேற்று ட்ரம்ப் வந்து இந்தியாவின் மீது ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சோம்னு இம்மீடியட்டாக நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி ஒரு பதிலை போடுறாங்க. அப்போது நம்ம எல்லா விஷயத்துக்கும் தயாராக இருக்கிறோம் அப்படின்றது அதன் மூலமாகவே தெரிஞ்சிருச்சு. கொஞ்சம் கூட வந்துட்டு நம்ம லேட் பண்ணல. நேற்று நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்னா, இம்மீடியட்டாக உக்ரைன் ரஷ்யா போர் வந்த உடனே அமெரிக்கா மேற்கத்திய நாடுகள் எல்லாம் ட்ரெடிஷ்னல் ஆயில் சப்ளையர்ஸ்ட்டை வந்து போய் எண்ணெய் வாங்குறாங்க. அதாவது ஈராக், சவுதி அரேபியா அவங்களாம் பல ஆண்டுகளாக எண்ணெய் சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க, மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ அவங்கள்ட்ட போய் வாங்குறாங்க. நாங்களும் அவங்கள்ட்டே போய் போட்டி போட்டுட்டு வாங்கினா எண்ணெய் விலை தான் வந்துட்டு உயரும். எங்களுடைய மக்களுக்கு சீப்பான ரேட்டில் வாங்கி கொடுக்க தான் வந்துட்டு நாங்கள் இருக்கிறோம். போர் வந்துருச்சுன்றதுக்காக நாங்கள் வந்து இருக்கிற அந்த மார்க்கெட்டில் இருக்கிறத அப்படியே வாங்கிட்டு வந்து நாங்கள் அதனால் பாதிக்கப்பட்டுட்டு இருக்க முடியாது. அதனால நாங்கள் ரஷ்யா கிட்டேருந்து வாங்கினோம். அந்த நேரத்தில் அமெரிக்காவும் அதை பேக் பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு ப்ரைஸ் கேப் இருந்தது, அதுக்குள்ளே நாங்கள் வாங்குகிறோம், இதனால் குளோபல் ஆயில் ஸ்டெபிலிட்டி இருக்குன்றத இந்த நாடுகளே ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் இப்போ ஏன் இப்படி இந்தியாவுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற அந்த கேள்வியை நறுக்குன்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி. அடுத்து இந்த நாடுகளே யூரோப்பியன் யூனியனும் அமெரிக்காவுமே ரஷ்யா கிட்ட பெரிய அளவுக்கு வர்த்தகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் யூரோப்பியன் யூனியன் வந்து ரஷ்யா கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பண்ண வர்த்தகம் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த பைலேட்ரல் ட்ரேடை விட ரொம்ப அதிகம். அதுவும் இவங்க நான் எசென்ஷியல் ஐட்டம்ஸ் எல்லாம் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எனர்ஜி இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து இன்னும் அந்த ரொம்ப ஒரு ஆடம்பரமான பொருட்கள், லக்ஸரி ஐட்டம்ஸ் சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் அவங்க இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க எப்படி இந்தியாவை கேள்வி கேட்க முடியும்? அமெரிக்கா அமெரிக்கா அவங்களுடைய எனர்ஜி இண்டஸ்ட்ரிக்கு ரஷ்யா கிட்ட இருந்து யுரேனியம் இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவி இண்டஸ்ட்ரிக்கு தேவையானதை இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபெர்டிலைசர்ஸ் இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கெமிக்கலை இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படியெல்லாம் இருக்கிறப்போ இந்தியாவை மட்டும் டார்கெட் பண்ணுறது அன்ஜஸ்டிஃபைடு, அன்ரீசனபிள் அப்படின்னு மேற்கத்திய நாடுகளினுடைய அந்த இரட்டை வேடத்தை நம்ம தோல் உரிச்சு காமிச்சிருக்கிறோம். இது ட்ரம்ப்புக்கு பிடிக்கல. ஒரு ஆறு பாயிண்ட் நம்ம போட்டிருக்கிறோம். ஆறுமே அப்படியே சிக்ஸர் அடித்த மாதிரி வந்துட்டு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ இப்போ இதன் மூலமாக ஒரு கிளியர் மெசேஜை நம்ம வெஸ்ட்டுக்கு சொல்லிட்டோம். என்னன்னா, இந்தியாவினுடைய ஃபாரின் பாலிசி is independent, நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், நாங்கள் எடுத்த முடிவு தெளிவானது அப்படின்றத சொல்லிட்டோம். ஸோ இப்போ இதுலேருந்தே புரிஞ்சிருது, இனிமேல் இவங்ககிட்ட எந்த சமரசமும் கிடையாது, எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது, எதுவும் அடிபணிஞ்சு போகவும் தேவையில்லை. நம்ம அமைதியாக இருந்து எந்த ஸ்டேட்மெண்ட்டும் போடாமல் பேக்டோரில் பேசியிருந்தோம்னா நம்ம ஏதாவது மழுப்புறோம், கொஞ்சம் அடங்கி போகணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கலாம். நம்ம எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறோம் நண்பர்களே. உண்மையில் நம்மளுடைய அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் இந்த நிலைப்பாட்டை எடுத்தது. ஏன்னா ட்ரம்ப் மாதிரி ஆளுகளை வந்து இப்படி தான் டீல் பண்ணணும். இப்போ பார்த்தீங்களா, திருப்பி இன்றைக்கி வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாப்ல. ஆகஸ்ட் ஏழாம் தேதியிலிருந்து எல்லா நாடுகளின் மேலேயும் அமெரிக்கா வந்து பெரிய அளவுக்கு ரெசிப்ரோக்கல் டேரிஃப்ஸ் வந்துட்டு போட போகிறாங்க. பேஸ் லைனாக ஒரு பத்து பர்சன்ட் டேரிஃப், அதுக்கு மேலே அடுத்தடுத்து நிறையா போட்டு வச்சுருக்கிறாங்க. இப்போது பாகிஸ்தானுக்கு பத்தொம்பது பர்சன்ட்டு, பங்களாதேஷ்க்கு இருபது பர்சன்ட்டு, இந்தியாவுக்கு இப்போ இருபத்தஞ்சு பர்சன்ட்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அடுத்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே வந்து இவர் அதிகரிப்பாராமா. சைனாவுக்கு ஆவரேஜாக ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்டேஜ். ஸோ இந்த மாதிரி வந்து இருக்குது. இந்த நேரத்தில் இந்திய இராணுவமும் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை நக்கலாக குத்தி காட்டுற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்கிறாங்க. எக்ஸ் வலைத்தளத்தில் இந்தியன் ஆர்மியினுடைய ஈஸ்டர்ன் கமாண்ட் வந்து அதாவது வரலாற்றில் இந்த நாள் அப்படின்னு ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஒரு பத்திரிகையில் வந்திருந்த ஹெட்லைன்ஸ் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து இப்போ வரைக்கும், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு பில்லியன் டாலர் மதிப்பிலான ஆயுதங்களை பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா சப்ளை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நம்மளோட ஈஸ்டர்ன் கமாண்ட் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதுக்கு அர்த்தம் என்ன? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த சண்டையை ஃபண்ட் பண்ணுறாங்க. யார் ஃபண்ட் பண்ணுறாங்க? அமெரிக்கா வந்து ஃபண்ட் பண்ணி அதிலிருந்து பணம் சம்பாதிக்கிறாங்க. பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் அமெரிக்காவுக்கு பிரச்சனை இல்லை. அமெரிக்காவுக்கு வந்து ஆயுத சப்ளை தான் ஒரு பெரிய விஷயம் அப்படின்றத மேற்கோள் காட்டி சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்தியன் ஆர்மி இந்த நேரத்தில் ஒரு போஸ்ட் போடுறாங்க. இப்படியெல்லாம் ஈஸ்டர்ன் கமாண்ட் வந்து போஸ்ட் போட மாட்டாங்க. எதற்காக இப்போ பண்ணுறாங்க? ஸோ நம்மளுடைய கவர்மெண்ட் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறார்கள். ட்ரம்ப் வந்து திரும்ப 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 அவருடைய ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறதுக்காக இந்தியாவுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா, மோடி அரசாங்கம் அவங்களுடைய முக்கியமான ஆட்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்க எடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கைகள் அவங்களுடைய செல்வாக்கை உயர்த்தும். இப்போ அஜித் டோவால் வந்து ரஷ்யா போக போகிறாரு. திடீர் பிளான் தான். இப்போ அஜித் டோவால் அவர்கள் ரஷ்யா போயிட்டு ஃப்ராங்காக நிறையா விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுவார். ரஷ்யா கிட்டே இந்தியா வந்து ஃப்ராங்கான கான்வர்சேஷன்ஸ் வந்து வச்சுக்குவாங்க.
போயிட்டு அங்கேயே கிளியராக கேட்பார், என்ன பண்ணலாம், இந்த மாதிரி அமெரிக்கா டேரிஃப் போடுறாங்க, நாங்கள் இப்போதைக்கு வாங்குறத குறைச்சிக்கட்டுமா, இல்லை வேறு என்ன செய்யலாம், அவங்களுடைய உண்மையான இன்டென்ஷன் என்ன, ட்ரம்ப்புக்கு என்ன வேணும், இப்படி ஒரு கிளியர் டிஸ்கஷன், ஜென்யூனான ஒரு பேச்சுவார்த்தை இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில வந்துட்டு இருக்கும். ரஷ்யாவும் இந்தியாவுக்கு பெரிய நிபந்தனைகள் இல்லை, நீங்கள் இப்படி இருக்கணும், எங்ககிட்ட தான் வாங்கணும், அப்படி இப்படின்லாம் பெருசாக வந்து கண்டிஷன்ஸ்லாம் போட மாட்டாங்க. நேச்சுரலாக சொல்லுவாங்க, உங்களுக்கு எது சரியோ அதை பண்ணுங்க, நீங்கள் உங்களுக்கு இப்போதைக்கு வந்து அவங்க அவங்களோட பிரச்சனை வேணாம், ட்ரேட் சுமூகமாக இருக்கணும்னா இப்போதைக்கு நீங்கள் அப்படி இது பண்ணுங்கள், நாங்கள் புரிஞ்சுக்கிறோம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் ரஷ்யா. ஸோ இப்போ அஜித் டோவல் அவர்கள் ஒரு சில முக்கியமான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ண போகிறாரு. பூப்பாதையா சிங்கப்பாதையா அப்படின்றது இதன் மூலமாக இன்னும் கிளியராக வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். நிறையா இராணுவ உபகரணங்களை ரஷ்யா கிட்டேருந்து நம்ம வாங்க போகிறோமா இல்லையா அப்படின்றத கூடிய விரைவில் நம்மளுடைய அரசாங்கம் முடிவு பண்ணுவாங்க. சப்போஸ் ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் வாங்குறத அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கடுத்து நைன்டீன் செவன்ட்டி ஒனில் சுச்சுவேஷன் எப்படி இருந்ததோ அப்படி தான் நாங்கள் எல்லாத்துக்கும் ரெடி அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவோட கையை நம்ம இறுக்கி பிடிச்சிக்கிட்டு அந்த பழைய சூழலுக்கு வந்துட்டு நம்ம திருப்பி போகிறோம். ஸோ இது நல்லது தான் எல்லா விதத்துலையுமே. ஏன் நான் சொல்வேன் அப்படின்னா, இப்போ அமெரிக்கா ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி ஒரு டேரிஃபை நாங்கள் இந்தியா மேலே போடுவோம் அப்படி இந்தியா மட்டும் தனியாக அப்படி ஒதுக்கி வச்சு நம்மளை டார்கெட் பண்ணுறது நம்மளுக்கு புதிய வாய்ப்புகளை, புதிய ஒரு விஷயங்களை வந்து கற்றுக் கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபதில் சீனா வந்து ஸ்டாண்ட் ஆஃப் இந்தியா கிட்ட வந்து பண்ணுறாங்க. அதுக்கடுத்து நம்ம லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலில் பெரிய அளவுக்கு உள்நாட்டிலேயே தயாரித்து ஸ்வாம் ட்ரோன்ஸை டெப்ளாய் பண்ணுறோம். லாய்ட்ரிங் அம்யூனிஷன்ஸை வந்து நம்ம உள்நாட்டிலே டெவலப் பண்ணுறோம். லைட் வெயிட் டேங்கோட ப்ரொட்டோடைப்பை இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். எல்லைகளில் சாலைகளை பெரிய அளவுக்கு வந்துட்டு நம்ம போட்டுட்டோம். நிறையா விஷயங்களை நம்ம செஞ்சுருக்கிறோம். ஸோ கஷ்ட காலங்கள் தான் நம்மளுக்கு நிறையா விஷயங்களை கற்றுக் கொடுக்கும், நம்மளை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். இப்போ டொனால்ட் ட்ரம்ப் போட போகிற அந்த டேரிஃபும் நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நல்ல காலத்துக்கான ஒரு வழியை காட்டும். சரி, டொனால்ட் ட்ரம்ப்புக்கு இப்போ என்னதான் பிரச்சனை, எதனால அவர் இந்தியாவை மட்டும் வந்து இப்போ டார்கெட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாரு கடந்த ஒரு மூன்று நான்கு நாட்களாக? அவரோட அந்த ஈகோ வந்து ஒத்துக்கலைங்க. அதான் அவர் ரொம்ப ஒரு அரகண்டான ஒரு ஆள். டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஆப்ரேஷன் சிந்தூர்லேருந்தே பிரச்சனை தான். என்ன அப்படின்னா, சண்டைலாம் முடிஞ்சிருது, அவர் வந்து சமரசம் பண்ணியாக வைக்கல, ஆனால் ஒரு கிரெடிட் எடுத்துக்கணும்னு பார்க்குறாரு அந்த சீஸ்ஃபயருக்கு. ஸோ நம்ம இம்மீடியட்டாக வந்துட்டு இல்லை அமெரிக்காவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய prime minister G seven summit attend பண்ணிட்டு கனடா போயிட்டு ரிட்டர்ன் கிளம்புறாரு. அப்போ ட்ரம்ப் வந்து நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரை இன்வைட் பண்ணுறாரு. ஃபோனில் ரொம்ப காரசாரமாக நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நிறைய கேள்விகளை கேட்குறாரு. நீங்கள் எப்படி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில சீஸ் ஃபயர் கொண்டு வந்தீங்க? அவங்க எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க, நாங்கள் ஓகே சொன்னோம், பிரச்சனையை முடிச்சுக்கிட்டோம். ஸோ நீங்கள் இதில் என்ன கிரெடிட் எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி நிறையா கேள்விகளை நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் கேட்டிருக்கிறாரு. இது அமெரிக்கன் பிரசிடெண்ட்டை பார்த்து யாரும் இந்த மாதிரிலாம் அமெரிக்கன் பிரசிடென்ட் கிட்ட கேள்விகள் கேட்க மாட்டாங்க, எல்லாம் அடங்கி போகணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அமெரிக்காவினுடைய பவர் அந்த மாதிரி. ஸோ அந்த நேரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் வந்து நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரை இன்வைட் பண்ணியிருக்கிறார். நீங்கள் ஒரு நிமிஷம் அப்படியே அமெரிக்கா வந்துட்டு போங்க, ஒரு ஸ்டேட் விசிட்டுக்கு நான் இன்வைட் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. நோ மிஸ்டர் ட்ரம்ப், வர விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரை நெக்லெக்ட் பண்ணியிருக்கிறார். அதே நேரத்தில் அசிம் முனீர் வந்து அமெரிக்காவில் இருந்திருக்கிறார், ஒயிட் ஹவுஸில் இருந்திருக்கிறார். ஸோ நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் அப்படியே சாதுரியமாக இன்வைட் பண்ணிவிட்டு அசிம் முனீரையும் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரையும் நிற்க வச்சு தலைவர் அப்படியே கை கோர்த்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் சேர்த்து வச்சேன், ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, இப்போ நான் சேர்த்து வச்சுட்டு எனக்கு நோபல் பிரைஸ் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ட்ராமாவை இந்த ஆள் பிளான் பண்ணியிருக்கிறாரு. அதை வந்து இல்லாத மாதிரி வந்துட்டு நம்ம பண்ணிட்டோம். ஸோ அதுதான் ட்ரம்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய கோபம். அது எல்லாத்தையுமே நம்மளுடைய ஃபாரின் செக்ரட்டரி விக்ரம் மிஸ்ரி தெளிவாக ஒரு வீடியோவில் வந்து இம்மீடியட்டாக அந்த ஃபோன் கால் நடந்தவொடனே வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஏன் அதை இம்மீடியட்டாக சொல்கிறாரு அப்படின்னா, அடுத்து ட்ரம்ப் வந்து எதனாலும் முன்கூட்டியே அந்த ஆள் வந்து டக்குன்னு எக்ஸ் வலைத்தளத்தில் அவருடைய சோஷியல் மீடியாவில் வந்து போஸ்ட் போட்டுறதுனால ஃபர்ஸ்ட் இந்த நேரத்தில் நம்ம வந்து அதை சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணுறோம். இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து ஒரு டைம் எடுத்துக்கிட்டு சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ணலாம்னு நினைக்கிறாங்கன்னா அதற்கு முன்னாடியே பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு ட்ரம்ப் வந்து அதை சொன்னது மிகப்பெரிய தவறு. அதுவே நம்மளுடைய கவர்மெண்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்தி இருந்துச்சு. ஸோ நம்ம இப்போ ட்ரம்ப்புக்கு அகெயின்ஸ்டாக அவர் சொன்னதுக்கெல்லாம் ஈக்குவலாக பதிலுக்கு அடிக்கிறதுனால ட்ரம்ப்புக்கு செம காண்டு. ஸோ அதனால் இந்தியாவை வேணும்னே வந்து அந்த ஆள் புள்ளி பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இப்போ சைனாவை பற்றியெல்லாம் வந்துட்டு பேசுறது இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தியா தான். நேற்று இந்தியா தான், இன்றைக்கி இந்தியா தான், நாளைக்கு இந்தியாவை பற்றி தான் வந்துட்டு ஏதாவது சொல்லுவார். ஆனால் அதெல்லாம் நம்மளுடைய அரசாங்கம் பொருட்படுத்துகிற மாதிரி இல்லை. ஏன்னா நேற்று நம்ம அரசாங்கம் சொன்ன அந்த பதிலே எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படின்றத நீங்கள் இப்போ கேட்டிருப்பீங்க. சரி, இப்போது ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு ஆதரவாக கருத்து சொல்லியிருக்கிறாங்க. ரஷ்யாவினுடைய கிரெம்லின் ஸ்போக்ஸ் பர்சன் டிமிட்ரி பெஸ்கோ வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எந்த நாடு யார்கிட்ட வர்த்தகம் பண்ணணும் அப்படின்றத அமெரிக்கா டிக்டேட் பண்ண முடியாது. ஒரு நாடு இன்னொரு நாடோட வர்த்தகம் பண்ணுறாங்கன்னா அது அவங்களுடைய முடிவு. அதை வந்து நீங்கள் தவறுன்னு சொல்கிறீங்கன்னா, எங்களோட ட்ரேட் பண்ணுறவங்கள வந்துட்டு நீங்கள் மிரட்டுறீங்க அப்படின்னா அது தப்பு, அது ஒரு த்ரெட்டு, அதை வந்து நாங்கள் ரொம்ப ஒரு தவறான ஒரு காரியமாக நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு அமெரிக்காவுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கும் விதத்தில் கிரெம்லின் ஸ்போக்ஸ் பர்சன் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்தியா ரஷ்யாவினுடைய அந்த நட்பு இனிமேல் வரப்போகிற நாட்கள் இன்னமும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும் ட்ரம்பினுடைய செயல்பாடுகளால். வேற ஒரு விஷயம் சொல்கிறாங்க, என்ன அப்படின்னா இந்தியா சைனாவோட இந்த சூழ்நிலையில் ரொம்ப க்ளோஸாக போவாங்களா அப்படின்ற அந்த ஒரு விஷயமும் பார்க்கப்படுகிறது. இந்தியா ரஷ்யா ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங் ஆகிற மாதிரி இந்தியா சைனா ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங் ஆகுமா, இந்த மூணும் ஒரு பிளாக்காக வந்து ஸ்ட்ராங் ஆவாங்களா அப்படின்ற அந்த கேள்வி இருக்குது. ஆனால் அது அந்தளவுக்கு நடக்காதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சைனா வந்து இந்தியாவோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்றைக்குமே ஜென்யூனாக திங்க் பண்ணதில்லை. அமெரிக்காவுக்கு எதிராக ஒருங்கிணைஞ்சு செயல்படலாம் அப்படின்னு சொல்லிட்டோம் சைனா வந்து இப்போ இந்தியாவை கூப்பிடலை, அவங்க ரெடியாக இல்லை. ஏன் அப்படின்னா சைனா நினைக்கிறாங்க நம்ம சிங்கிள் ஹேண்டடாக அமெரிக்காவை ஃபேஸ் பண்ணலாம், இந்தியாவை எதுக்கு கூப்பிட்டுட்டு இந்தியாவை எதுக்கு வளர்த்து விட்டுக்கிட்டு அப்படின்னு சைனா நினைக்கிறாங்க. நம்ம வேற ஒரு லெவலுக்கு போயிட்டோம் அப்படின்னு சைனா அவங்கள அவங்களே ரொம்ப சுப்பீரியராக நினச்சிக்கிறாங்க. ஸோ அது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ இப்போ இங்கே நிறையா விஷயங்கள் ஜியோ பாலிட்டிக்ஸில் நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்த ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்றத யோசிச்சு பார்க்குறப்பவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்துருக்கு. அடுத்து ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, ரஷ்யாவினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி இப்போ அஃபிஷியலாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னா, அமெரிக்காவோட அவங்க போடப்பட்டிருந்த போட்டிருந்த இன்டர்மீடியட் ரேஞ்ச் நியூக்ளியர் ஃபோர்ஸ் ட்ரீட்டியிலிருந்து அவங்க வெளியே வர்றதா அவங்க சொல்லிட்டாங்க. இந்த ட்ரீட்டியை அமெரிக்கா ஒழுங்காக ஃபாலோ பண்ணலை, அதனால நாங்களும் இதை கடைபிடிச்சிட்டு இருக்க போவது கிடையாது அப்படின்னு சொல்லி ரஷ்யாவினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த intermediate range nuclear force treaty என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர்லேருந்து ஐயாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் இருக்கக்கூடிய நியூக்ளியர் வெப்பன்ஸை, அதாவது மிசைல்ஸை ரஷ்யாவும் அமெரிக்காவும் அவங்களுக்கு எதிர் எதிரே டெப்ளாய் பண்ணிக்க கூடாது அப்படின்றதான் இந்த ட்ரீட்டி. ஆனால் இந்த கோவிடுக்கு அப்புறம் இருந்தே இதை ஒழுங்காக வந்து ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லி அமெரிக்கா ரஷ்யா மீது குற்றச்சாட்டு வைக்கிறதும், ரஷ்யா வந்து அமெரிக்கா மீது குற்றச்சாட்டு வைக்கிறதும் நடைமுறையாக வந்துட்டு இருந்தது. இப்போ ரஷ்யா தெளிவாக சொல்லிட்டாங்க, இந்த ட்ரீட்டியை நாங்கள் ஃபாலோ பண்ணலை, இதன்படி நடந்துக்கல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக ட்ரம்ப் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக நான் ரெண்டு நியூக்ளியர் சப்மரைன்ஸை வந்து ரீஅலைன் பண்ணி நான் டெப்ளாய் பண்ண சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது ஒரு பெரிய நியூஸாக வந்துட்டு மாறிச்சு. ஸோ ரஷ்யா வந்து சொல்லியிருக்கிறாங்க, நாங்களும் எங்களுடைய நியூக்ளியர் வெப்பன்ஸை எந்தவித கட்டுப்பாடும் இன்றி அமெரிக்காவுக்கு எதிராக நிறுத்தியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்படி இந்த பக்கமும், அதாவது ஒரு நியூக்ளியர் வார் நடக்கிறது மாதிரியான ஒரு சூழலும் ரொம்ப மோசமாக வந்து இருக்குது. ஒரு வார் அப்படின்றது வந்துடாது, இருந்தாலும் நியூக்ளியர் வெப்பன்ஸை ரெண்டு நாடுகளும் பெரிய அளவுக்கு ஆக்டிவாக டெப்ளாய் பண்ணுறது இரு நாடுகளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த நம்பகத்தன்மையை பெரிய அளவுக்கு வந்து குறைக்கும். நம்பகத்தன்மை அப்படின்றது ரஷ்யாவும் அமெரிக்காவும் என்னதான் எதிர் எதிர் அணியில் இருந்தாலும் இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு இருக்கும். ஸோ அது குறைஞ்சு வந்துட்டு இருக்கிறது ஒரு ஆபத்தான விஷயம். அந்த நம்பகத்தன்மையை வந்து நான் சொல்கிறேன் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். ரொம்ப சீரியஸாக சுச்சுவேஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்தியாவுக்கு இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தருணம். குறிப்பாக டேரிஃப் அப்படின்னு சொல்லி சொன்னால், ட்ரம்ப் வந்து டேரிஃப் விதிச்சுட்டா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய எக்ஸ்போர்ட் வந்து அஃபெக்ட் ஆகிடாது. ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. மார்க்கெட் வந்து தன்னைத்தானே கரெக்ட் பண்ணிக்கும். ஸோ டேரிஃப் அப்படின்றத ட்ரம்ப் போடுறாரு அப்படின்னா, ஒரு ட்ரேட் வார் அப்படின்றது வருதுன்னா, ஸோ இந்த நேரத்தில் அமெரிக்க டாலரினுடைய அந்த மதிப்பு கூடுது, நம்மளுடைய ரூபாயினுடைய மதிப்பு வந்து வீழ்ச்சி அடையுது. அதே நேரத்தில் அது எதுக்கு சாதகமாக போய் அமையும் அப்படின்னா, நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டுக்கு சாதகமாக போயிட்டு வந்துட்டு அமையும். இப்போது அமெரிக்க டாலருக்கு நிகரான அந்த இந்திய ரூபாய் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு ரூபாய்க்கு வந்துட்டு போயிருச்சு, ஒரு ஆல் டைம் ஹையில் வந்துட்டு இருக்கு. ஸோ அப்போது இந்திய ரூபாய் வந்து சீப்பாக இருக்குது. ஸோ அப்போ இந்தியாவிலிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற அந்த குட்ஸினுடைய விலை டேரிஃப் என்ன தான் அதிகமானாலும் அந்த காஸ்ட், டோட்டல் காஸ்ட் வந்துட்டு குறையும். அமெரிக்கன் கம்பெனிஸ் வந்து இப்போ எந்த கரன்சி சீப்பாக இருக்குது, சவுத் கொரியனோடது சீப்பாக இருக்கா, இந்தியனோடது சீப்பாக இருக்கா அப்படின்னு பார்க்குறப்போ இந்தியாவோடது சீப்பாக இருந்துச்சுன்னா இந்தியாட்டிருந்து தான் அவங்க பொருட்கள் வாங்குவாங்க. ஸோ அந்த இம்போர்ட் காஸ்ட் அப்படின்றது அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்துட்டு கம்மியாகும். இந்த ஆண்டில் சவுத் கொரியாவினுடைய கரன்சி, தாய்லாண்டினுடைய தாய்லாண்டினுடைய கரன்சி, ஸோ மற்ற ஏஷியன் கண்ட்ரீஸோட கரன்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்ரிஷியேட் ஆயிருக்கு. இந்தியாவோடது மட்டும்தான் minus two point five percent depreciate ஆயிருக்கு. ஸோ இது எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு ஒரு ஃபேவரபுளான ஒரு சுச்சுவேஷன் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ என்னதான் ஒரு டேரிஃப் வந்தாலும் அதை வந்து இது மட்டுப்படுத்துகிற மாதிரி இந்த ருப்பி அட்ஜஸ்ட் ஆகிட்டு இருக்கிறது எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இம்போர்ட்டர்ஸ்க்கு இது நல்ல செய்தி கிடையாது. ஸோ அதை பற்றி பேசணும்னா நிறையா விஷயம் பேசலாம் நண்பர்களே. ஸோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் இந்த முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.